வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம சீம்பாலை வச்சு ஒரு ஸ்வீட் பால்கோவா செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு நான் ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு பால் கிடச்சிது, இது எடுத்துருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு 3 ஏலக்காவும் ஒரு சின்ன துண்டு சுக்கும் வச்சுருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இந்த பால் வந்து சுண்டும் போது தான் அளவு குறையும் போது நம்ம அதுக்கான சுகர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஏலக்காவையும் சுக்கையும் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு இதில் வந்து இந்த ஏலக்காவையும் சுக்கையும் நம்ம போட்டோம். ஏன்னா பால் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், அது கொஞ்சம் ஜீரணம் ஆகிறது கொஞ்சம் இதாகும். அதனால நம்ம சுக்கு ஏலக்காய் சேர்க்குறோம். இந்த ஏலக்காயும் சுக்கும் நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணிக்கிட்டோம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கனமான கடாய் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம இந்த பாலை வந்து ஊற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஆன் பண்ண பிறகு நம்ம பாலை எப்பயுமே ஊற்றி காய்ச்சக்கூடாது. அதுவும் சீம்பால் வந்து நம்ம இந்த மாதிரி சொர்ன்னு சத்தம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஊர்லெல்லாம் வந்து அது மடி வந்து தீஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ நம்ம அந்த பாலை வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், சீம்பால் முதல் நாள் பால் இது. யாருக்கெல்லாம் இந்த சீம்பால் ரெசிபி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸுக்கு வாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து சீக்கிரமாகவே கெட்டிப்பட்டுடும். அதனால் வந்து இதை நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த பாலில் சும்மா ஒரே ஒரு சிட்டிகை கையில் விரலால் லைட்டாக ஒரு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து பால் வந்து கறந்த பால் சீம்பாலுன்னும் போது அது மகாலட்சுமி அம்சமாக இருக்கிறதுனால நம்ம அதில் மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம செய்து முதல்ல மகாலட்சுமிக்கு வீட்டில் படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் சீம்பால் எப்பயுமே இப்படி தான் செய்வேன். நான் வாங்கினா கூட காசு கொடுத்து வாங்கினாலுமே இந்த பாலுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம செய்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இதை சாப்பிட்றது. இதுமாரி செய்யும்போது நம்ம வீட்டில் பால் பாக்கியம் நிலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இப்போ இது நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். இப்போது இந்த பவுடர் பண்ண சர்க்கரை, சுக்கு, ஏலக்காய் இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையிலே சேர்த்துக்கலாம். இப்போ பாலை வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் கொஞ்சமாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இங்கே நான்ஸ்டிக்கில் கிண்டுனிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இது வந்து நான் சாதாரணமாக அடிக்கனமான வாணல், அதனால் இதில் லேசாக அடி பிடிச்சாலும் அது நம்மளுக்கு தீஞ்ச வாசனை வந்துடும். அதனால் இதை நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். பால் நல்லா கொதி வரும்போது நம்மளுக்கு கட்டிப்படும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின பாலை விட இப்போ கொஞ்சமாக கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்து கெட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம பால் வந்து ஊற்றுனது இது அதிகம் 1.5 லிட்டருன்றதுனால இது வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் நான் உங்களுக்கு சுருக்கமாக வீடியோ எடுக்கணுன்ட்டு நான் ரொம்ப கம்மியாக எடுக்கிறேன். ஃபுல்லாக ப்ராசஸ் பார்க்கணுன்னா லேட் ஆகும், அப்புறம் வீடியோ லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ அந்தந்த ஸ்டேஜ் உங்களுக்கு காமிக்கணுன்றதுனால நான் வைக்கிறேன். அடுத்த ஸ்டேஜ் வரும்போது பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா ரொம்ப கெட்டியாயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு இப்போ நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு சர்க்கரை, ஏலக்காய் பவுட்ரு எல்லாமே சேர்த்து இதில் போட்டுக்கிறேன். இது நம்ம போடும்போது மறுபடியும் கொஞ்சம் நீத்து போகிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளவோ நம்ம அந்த அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பாலே இனிப்பாக இருக்குன்றதுனால நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு சர்க்கரை தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இது நல்லா மறுபடியும் சர்க்கரை கரைஞ்சி மெல்ட் ஆகி தண்ணி ஆகி மறுபடியும் இது திக்காகணும். அது வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். நான் அந்த பதம் வரும்போது பார்க்கலாம். பாருங்கள், இப்போ எவ்வளோ கட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 20 நிமிஷம் கிட்ட ஆகும். இது கொஞ்சம் லேட்டு தான் ஆகும், 1.5 லிட்ரு இல்லையா, அதனால் கொஞ்சம் தீயும் ஹையில் தான் வச்சு கிண்டுறேன். ஸ்லோலையும் கொஞ்சம் ஹைலையும் வச்சு பாருங்கள், இப்போ இந்த பதம் வந்திருக்கு. இப்போ இது வந்து இன்னும் நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி வற்றி வரணும். இப்போ நான் வந்து முந்திரி பாதாம்லாம் வந்து சீவி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நான் இது கொஞ்சம் இதிலையே போடுறேன், அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். எண்டில் கொஞ்சம் ஃபினிஷிங்கில் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் இதை நான் போடுறேன். இப்போ இது நல்லா தண்ணி வற்றின பிறகு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ரொம்ப கொஞ்சம் இன்னும் முதல்ல இருந்ததை விட இப்போ ரொம்ப நல்லா திக்காகி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் கொஞ்சம் நீர் இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் வற்றணும், இந்த தண்ணியே இருக்கக்கூடாது. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கிளறிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். இந்த பதம் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ இது இப்படி பண்ணோன்னா இந்த மாதிரி செஞ்சால் இது வந்து ஒன்று சேர்றதுக்கு லேட் ஆகணும். இப்போ இதில் வருது பாருங்கள் கொஞ்சம் தண்ணி. இப்போ இந்த தண்ணி வற்றினாக்கா நம்ம இப்படி வாணலில் இப்படி செய்து பார்த்தோம்னா அது வந்து ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகணும். அந்த பதம் வரும்போது தான் நம்ம இறக்கணும். இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதுவும் நல்லா வற்றின பிறகு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்படி பண்ணிங்கன்னா இதில் பாருங்கள், ஜாயின் பண்ணுற இடத்துல தண்ணியே இல்லை. இப்படி இருக்கணும். இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுக்கு சீம்பால் பால்கோவா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலே நம்ம நட்ஸு தூவிக்கலாம், இல்லை அப்படியே கூட எடுத்து வச்சுக்கலாம். இதை பூஜை பண்ணிவிட்டு இல்லை மகாலட்சுமிக்கு நீர் விளவிட்டாவது நம்ம வந்து எடுத்து சாப்பிட்லாம். இது நம்ம இது மாதிரி வீட்டில் செய்யும்போது நம்ம வீட்டில் பால் பாக்கியம் கிடைக்கும், எல்லா சுபிட்சமும் இருக்கும், மகாலட்சுமி அருள் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சீம்பால் வீட்டில் செய்யறது வந்து அவ்வளோ பெரிய நல்ல விஷயம் அது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.